அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் சுபர்ணன் பானுவோட செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு போக போகிறோம். இங்கேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வீட்டிலேருந்து வலிக்கிறோம். வலிக்கிடுவோமா?
ஆ
சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போய், சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
ஆமாம் சொல்லுங்க.
சரி வலிக்கிடுவோமா? வாங்க போகிறோம், வாங்க. மோட்டர் சைக்கிள் ஏறுவோம். மோட்டர் சைக்கிள் தான் போகிற போகிறோம். வேட்டி கட்டி கொண்டு போகிறேன். நடக்க கஷ்டமாக தான் கிடக்கு. இன்றைக்கு செல்வச்சன்னதியில் தீர்த்தம். ஆனால் நாங்கள் இப்போ பத்தரைக்கு தான் வலிக்கிறோம். மாமியெல்லாம் போயிருக்கிறா, போய் பார்ப்போம். மத்தியானம் அன்னதான கந்தண்ட அன்னதானம் சாப்பிடணும், அது இம்பார்ட்டன்ட் இன்றைக்கு. அதுக்கு தான் இன்றைக்கு வலிக்கிறோம். இப்போ மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் அடி பாருங்க, பறவை காவடி என்று போய் கொண்டிருக்குது. கேகேஎஸ் அடிக்கு வந்துட்டோம், காங்கேசன் துறை அடிக்கு அச்சுவேலி ரோட் அடிக்கு வந்துட்டோம். உங்க கோயில் தெரியுது. ஆனால் அங்கே வந்து சரியான சனமா இங்கே வாகன பாக்கிங் எல்லாம் இருக்குதான் கிடக்கு. இந்த பாலத்தாலேயே போகலாம் போல நடந்தேன் எப்படி. இப்போ நாங்கள் இந்த கோயிலுண்ட முன் பக்கம் வந்தாச்சு. ஆனாலும் வந்து சரியான க்ரௌட்டாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, இந்த இந்த ரோட்டில் இருந்து கோயிலுக்கு முன்பக்கம் அங்கால இருக்கு. இருந்தாலும் இந்த பாதையால் தான் நாக்கள் பாதசாரிகள் நடந்து போயினோம். இங்கே இருக்கு கோயிலை பாருங்க. கோயிலில் கோபுரத்தை காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் செல்வ சன்னதி கோவில். இன்றைக்கு தீர்த்தம் ஆடிக்கணும். இந்த எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. எவ்வளோ சனமாக இருக்கு இன்றைக்கு. நாங்கள் கோயிலில் முன்பக்கத்தால் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன் பாருங்க. அதில் ஒன்று போகிறதுக்கு ஒன்று வாரத்துக்கு பாதை விட்டுருக்குது. பலகாரங்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்னா நிறைய காவடிகள் ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் வந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, நாங்கள் வரைக்கும் அஞ்சாறு காவடி பார்த்துனாங்க. இங்கேயும் காவடி எல்லாம் நல்லா ஆடிக்கொண்டிருக்கு. போய் சுபரன் வேட்டியெல்லாம் கட்டிட்டு நிற்கிறார் சுபரன். வாங்க போவோம் என்ன கோயிலுக்குள்ளே. இப்போ நாங்கள் திருப்பி பைக் எடுத்துட்டு முன்பக்கத்தாலேயே போவோம். இது வந்து பின்பக்கம் தானே
என்ன கோயிலுக்கு?
சன்னதி கோயிலுக்கு. இங்கே பாருங்க, தொண்டமன் ஆறு இந்த தொ பாலத்துக்கு கீழால போகுது. கோயில் அங்கா இருக்கு. இதுதான் கோவில். இப்போ இந்த ஆக்கள் நடந்து வர பாதை இதுதான். இந்த இதால தான் நடந்து வருகிறோம். இப்போ நாங்கள் நின்றுட்டு போன பாதை. சரி, இனி நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோம். சரியான வாகனங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த பாலத்தால் ஆக்கள் போய் கொண்டிருக்கிறோம். சரி, கோயிலுக்குள்ளே போவோம் வாங்கோ. இப்போ நாங்கள் தொண்டமநாத்து பாலத்தால் வந்து பாருங்கோ, இந்த வளைவால உள்ளே போக போகிறோம் இறங்கி.
இங்கே பாருங்க, இப்போ பைக்கில் நாங்கள் கோயிலுக்கு கிட்ட வந்தாச்சு. பார்க்கிங்கில் பாருங்க, இதில் பைக்கை விடுவோமா? மோட்டர் சைக்கிள் க்ரௌட்டை பாருங்க, பார்க்கிங் ஆகும். இங்கே விட்டா இல்லை மேனே. சரி, மோட்டார் சைக்கிள் பார்க் பண்ணியாச்சு. என்ன க்ரௌட்டை ஹெல்மெட் பார்க்கிங்கில் வச்சுட்டு போக போகிறோம். என்னென்னா அங்கே க்ரௌட் இதுக்கு தான் கொடுக்க போகிறோம்.
பெருக வருக பெருமானே, எண்ணிறைந்த அடியவர்க்கெல்லாம் கோடான கோடி வரங்களை அள்ளி கொடுக்கும்.
அரோகரா.
அங்கே அற்புதமாக தொண்டைமனாறு செல்வச் சன்னதியான் தடப்போலை
இங்க பாருங்க, கடலுக்கு எல்லாம் இதெல்லாம் பூட்டி இருக்கிறோம்.
பெருமான் அங்கே பேரருளை பெறுவதற்காக
சரி, நாங்கள் கோயிலுக்குள்ள வர வந்துட்டோம். அதுக்கு முதல் நாங்கள் ஒரு தொண்டமன்னாறு சந்நிதி முருகன் தண்ணீர் பந்தல்ல சர்பத் ஒன்று குடிச்சிட்டு போக போகிறோம். சூரன் குடிங்க, நல்லா இருக்கும். எந்த ட்ரம்மில் ஊற்றினோம்.
பார்வை இழந்தவர்களுக்கு கல்வி, மருத்துவம், வாழ்வாதாரத்துக்காக
ஓ my God, எத்தனை கந்தனை பார்க்கறதுக்கு எவ்வளவு காவடியல்.
அறுபத்தி ஐந்து ஆழநிலையிலே அமுத வரைத்து அற்புதமான.
சாமி தீர்த்தமாடுதுன்னு சொன்னவன் பார்ப்போம். சாமி தீர்த்தமாடுதுன்னு சொன்னவன் நான் காண இல்லை, உள்ள கண்ணிலையோ என்ன ஆகலை, எவ்வளவு ஆகலை. குடி தண்ணீர் என்றதுக்கு காலங்கழுவினோம் எல்லாரும். இதில் காவடிகள் போய் கொண்டிருக்கு. ஆம், காலை கழுவிட்டு இப்போதான் கோயிலுண்ட முன்பக்கம் போக போகிறோம். காவடி ஆட்டத்தை பாருங்க.
அங்கால பாருங்க,
காவடி பார்த்துக்கோ.
சின்ன பிள்ளைகள் எல்லாம் காவடி ஆடினோம். சப்பரம்
கொண்டு வந்து தேங்காய் அடிச்சு போட்டு.
கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். எத்தனை காவடியா இங்கே பாருங்க. ஓகரா. சரி, இப்ப நாங்க சாமியை சுத்தி கும்பிட போறோம். சுவரன் எப்படி இருக்கு கோயில்? கோயிலுக்குள்ள போறோம். தேங்காய் உடைக்க போறோம். ஓகரா. வாங்க.
இப்போ சாமி தீர்த்தம் ஆடிக்கொண்டு இருக்குதாம் சொன்னவே பார்ப்போம். இங்கே தான் தீர்த்தக்கணி இருக்கு போலடாக்கு. ஆ இங்கே தானே ஆ தீர்த்தம் ஆடுற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. சுவரன் கும்புறீங்களா?
அருளினாலே எம்பெருமான் பேரானந்தத்தை பெறுகிற நாயகனாக உங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்க்கின்ற கொண்டர முகத்தவன் அங்கே தீர்த்தமாடுகிறான்.
பாருங்க, அந்த அதுக்கு கீழே தெரியுதா முருகன் வேல், அதுக்கு தான் அபிஷேகம் நடந்து கொண்டு இருக்குது.
வெள்ளி வேலாக நின்று வினை தீர்க்கும் அந்த கந்த பெருமானை உருகி உருகி அூசகர்களினாலே பக்குவமாக கந்த பெருமான் அங்கே அவர்களுடைய திருக்கரங்களினாலே தீர்த்தமாடுகிற காட்சியை பார்க்கிறோம்.
சட்டுமே எதிர்பார்க்கல எவ்வளோ சனம் இருக்குமான்னு. இங்கே பாருங்க, போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் வழங்கப்பட்டிருக்கு.
முருகா மூலத்தின் முருகனுடைய நாமத்தை சொல்லி சொல்லி மனதார சொல்லி சொல்லி கந்தனே கலியுக தீர்த்த திருவிழா இடம்பெறுகிறது.
ஓ
அங்கே முக்கனிகளிலே திருவருளை தருகிற கனிகள் எல்லாம் கந்தவே பெருமானுடைய நீரினாலே அங்கே நீரினாலே புனித நீரினாலே திருவருள் நிறைந்த வேளையிலே
இந்தியா இதை காணி போனீங்களா? ஆ யூடியூப்
உங்கள் குறையெல்லாம்
நேற்று பிறந்த நாள் போனதோ?
ஆ
நேற்று பிறந்த நாள் போனதோ?
உங்கள் மனது தீர்த்தமாடி உங்கள் திருமேனி திருந்தாத்தானே உங்கள் வரியானே நல்லதொரு முருகனே பக்தர்கள் புடைசூழ
மகன் மகன் சின்ன பிள்ளைகள் போல
செல்ல சன்னதியானுடைய திருவாசலிலே நாங்கள் தீர்த்தமாட போகிறோம்.
ஒரு விடுங்க. இப்போ பாருங்க, சின்ன பிள்ளைகள்லாம் காவடி ஆடி கொண்டு வரீங்கன்னா
உயிரவாக தேவர் வழிபட்ட பெருமான் வெள்ளிவேல் கொண்டு வினைதீர்
மடம் ஒன்று இருக்கு போலடா, போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, காவடி வாடகைக்கு இருக்கிற இடம் போலடா இருக்கு. குத்தினம் காவடி உள்ள
அங்கே சிறப்பாக அங்கே
இந்தியாவில் இடங்கள் எல்லாம் காவடிகள் சின்ன பிள்ளைகளுக்கு. பாருங்க, இங்காலே நிறைய காவடியால். ஆ முள்ளேத்தி நம்ம இங்கே இங்கே பாருங்க காவடி எண்ணிக்கை. அது இந்த முள்ளு குத்தினம். உடுப்பு கடையால், விளையாட்டு சாமான் கடையால் எல்லாமே இருக்கு. மணியம் அன்னதான மண்டபம் இங்கே போக போகிறோம். இப்போ அங்கே அன்னதான மண்டபம் இங்கேயும் வெயிட் பண்ண சொல்லியிருக்கணும், போய் பார்ப்போம். சரி, அன்னதான மண்டபத்துக்கு வந்தாச்சு. நிறைய கறிகளோட இருக்கணும். அங்கால ஒரு அன்னதான மண்டபத்துக்கு போனாங்க. அங்கே வந்து தனியாக குலசோறு தான். இலையில எல்லாம் வச்சு கொண்டிருக்கணும்.
எங்களுக்கு எல்லாம் வச்சாச்சு. பிரிஞ்சிருக்கு. உண்மையாக அப்படி ஒரு சாப்பாடு அன்னதானம். என்ன சூப்பர், நல்லா இருந்தല്ലേ? ரெண்டு தரம் தந்தவே பாயாசம் எல்லாம் தந்தவே. ஆனால் இங்கே வந்து நிறைய மடங்கள் இருக்குது. அப்போ க்ரௌட்டே இல்லை. நாங்கள் பதினொன்று ஐம்பதுக்கே சாப்பிட வலிக்கிட்டோம். பாருங்க, காவணி ஆடிக்கொண்டிருக்கிறோம். பாருங்க, இப்படி ஆடின மண்ணு ஒரு ஆள் பிடிச்சி இழுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் அந்த நடந்து கொண்டே நிகழ்ச்சி.
அந்த மாணிக்க கங்கை ஆற்றில் தெளிந்த நீர்க்கரை ஆகிய கண்ணாடி காட்டிய வண்ணம் கொண்டறிந்தான். ஆகையாலும் தான் தீராத முத்திப்பேற்றை கொடுக்க வேண்டும் என்பதாலும் இந்த செல்வச் சந்நிதியிலே வந்து உறைந்திருக்கிறார். அதனால்தானே ஒளிபற்றி தெரிக்கின்றது.
சரி, சுபாரான விளையாட்டு சாமான் கடைக்கு போகிறோம்.
கருமுகில் மூடிய இந்த கருமுகில் மூடிய இந்த புற வழியிலே அன்பர்கள்
இந்தியாவில் ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்கு. என்னது என்னது? ஓகே, எது வேணும்? வடிவா பாருங்க. சரி, வடிவா பாருங்க. பாருங்க, இவ்வளவு நிறைய கடையில நீங்க பார்த்து இருக்க மாட்டீங்க. சன்னதியில போட்டிருக்கீங்கன்னா இப்படியே கடை பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது.
அருளியவன் முருகன். இந்த கதை தொண்டமனாருக்கும் கதிர்காமத்துக்கும் இடையிலான
இவா வேண்ட போறா செருப்பு. நோ, நாங்கள் போவோம், நாங்கள் போய் பார்ப்போம். வாங்க, மணிக்கூட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, அந்த ஏலக்காய் வாசனை திரவியங்கள் இருக்கு. இது எவ்வளோ ஒரு டிஷ்?
இருநூறுவா இருநூறு.
என்ன பேர் கண்டுக்கு? என்ன பேர்? என்ன நேம்?
பேர் இண்டோ பிளான் சைப்ரஸ் கண்டு தட்டு தட்டு பேர் நல்லா வரும். நல்ல ரெஸ்பான்ஸ். ஒரு கண்ணு ரெண்டு இருநூறு, ஒரு மரம் நூறுரூவா.
என்ன வேணுமாமா?
ஆ வேணும். போகிறதுக்கு எல்லாம் வருவியா வேற மாதிரி. ஆ காசு விடும். என்னென்னா இந்த கண்டு வேண்டியாச்சு, முளைக்குமோ தெரியாத வேண்டியாச்சு. கடைசியாக துவாக்கு வேண்டிட்டார் மகன். இங்கே இங்கே விழுது பாருங்க. இங்கே இங்கே அங்கே பாருங்க.
இங்க விழுது, இங்க விழுது.
சரி, ஓ பண்ணுங்க, ஓ பண்ணுங்க.
சரியா?
கொஞ்சம் மாடுங்களா?
ஆ, எங்களை சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறோம். எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க சுவிஸ்ல.
சுவிஸ்லேருந்தா? கண்டோன்னு என்ன இதை பார்த்து கதாச்சு கொண்டு இருந்துச்சுன்னா. சரியா, நன்றி அம்மா.
ஆ, உங்களோட அப்பா எங்களுக்கு ஃப்ரெண்டா?
நன்றி ஐயா. ஐஸ்கிரீம் சொன்னாச்சு, ஐஸ்கிரீம் வந்துடுது.
சுபனனுக்கு என்ன வேணும்? ஸ்ட்ராபெரியோ இதோ சாக்லேட்டோ?
அதான் இருக்குதா? எனக்கு வேணில்ல, நான் உங்களுக்கு தான் சாக்லேட் கடை.
ஆ சரி.
சுபரன் அங்கே ஐஸ்கிரீம் குடிச்சார், அவற்றே நான் தான் குடிச்சார். ஆ சரி, வேண்டு வாங்க.
ரெண்டு தரம் இல்லை.
துளைஞ்சாலுமோ பாருங்க, இதான் நேர் நேற்று இழுத்த தேர்.
முருகனை சிறுவனென்று சிறுவனென்று உதாசீனப்படுத்தினார்.
பானு ஒரு இந்த சின்ன சின்ன வடிவான பூக்கண்டை பார்த்துட்டு பிளாஸ்டிக் எவ்வளவா? இருநூற்றம்பதோ?
இருநூறுவா.
வடிவா இருக்கு என்ன? வேணும் வேணும், வீட்டை டெக்கரேட் பண்ண. ரெண்டு
இருநூறா போட்டீங்களா?
இப்போ பன்னெண்டு பத்தாயிரத்து இன்னும் தீர்த்த இது முடியல பாருங்க, அதுலயே நடந்து கொண்டு இருக்குது. சனமண்டா அப்படியே இருக்குது. இது வேற கலர் கஜான், அது வேற கலர் கஜான்.
எது? அது பேஸ் குறைவா இருக்கு.
முருகண்டி இல்லை மேடம். நீங்க பாருங்க, நிறைய தேர் நிற்குது. பன்னெண்டு அரையாது காவடிகள் வந்து கொண்டே இருக்குது.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேவர்கள் தேவா ஓலம் சிறந்த சிதம் சிம்பரனே ஓலம் வேலவர்க்கு இடியே.
குட்டீஸ் போதும், எல்லாரும் இருந்துட்டு நாம் தீர்த்த முடியலேண்டு
இந்த நேரத்தை குண்டர்கள் தங்கள் கைவரிசையாக பல்நிலை
பாருங்க. காவடிகள் வந்து கொண்டே இருக்கு. அவ்வளோ ஃபேமஸான கோவில் தானே.
எனவே அதில் மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய கையடக்க தொலைபேசி, ஸ்மார்ட் போன் போன்றவை எல்லாம் அவதானமாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நீர்நிலையிலே தீர்த்தமான போகிறீர்கள். எனவே எல்லாவற்றையும் அவதானமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆமாம், அந்த வகையிலே உன்னை
இப்போ நாங்கள் அந்த பின் வீதியால் தீர்த்தம் நடைபெற இடத்த போய் பார்க்க போகிறோம், எப்படி இருக்காண்டு.
அங்கே செல்வம் நிறைந்திருக்கும். எல்லோரும் கல்வி வேண்டும், பொருள் வேண்டும், குழந்தை வேண்டும்.
பாருங்க, இந்த டைம்லையும் கூட பாலத்தால் போய்கொண்டு தான் இருக்கணும். போய்கொண்டிருந்தே இவ்வளவு க்ரௌட்டாக இருக்குது.
செல்வச்சன்னதி முருகன்
பாருங்க, பக்தர்கள் எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கணும். கோயிலில் பின்பக்க தோட்டம். இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோயிலோட உள்பக்கம் பாருங்க. இந்த கோயிலு பக்கத்துலேயும் தேனி இருக்குது, அதில் அள்ளி குளிச்சு கொண்டிருக்கணும். பாருங்க, இது அந்த கடலோட கலக்கிற தண்ணி. ஜெர்மனியில் இந்த ஒரு அண்ணா எங்களோட சேனல் பார்க்குற வராமரம் நிற்கிறார். பாருங்க, கற்பூரம் கொளுத்தி தொடங்கினோம். காற்றுக்கு கொளுத்தப்படுதில்லை. தீர்த்தம் நடைபெற்று முடிய போது போல அந்த அர்ச்சனை அல்லதுகள். இந்த பாருங்க, அங்க பாருங்க நடந்து கொண்டு இருக்குது.
எல்லாம் வல்ல தொண்டைமானாறு செல்வ சன்னதியார் இப்போது அங்கே திருவருளை தருகிற வேளை முருகா முருகா என்று ஓடி ஓடி தொழுத அடியவர்கள் எல்லாம் அங்கே தீர்த்தக்கேணியிலே
காவாடியோட போய் கொண்டிருக்கிறோம்.
பஞ்ச மொழியாக காட்சி கொடுக்கிறான் செல்வ சன்னதியார்.
இவியல் கோயிலுக்குள்ள போனவ இன்னும் காணவில்லையே, அதான் தேடிக்கொண்டிருக்கிறேன்.
குளிக்கிறீங்க.
இல்லை வாமா. ஆ பாருங்க, கார் ஒன்று நிற்குது. சரி, ரெடியா?
செல்வ சன்னதியினுடைய குமரன் அங்கே நேர்வழியை கொடுக்கக்கூடிய தவணுபுரம் திருக்கோலம் கண்டு கொள்வது.
சரி, நாங்கள் இப்படியே இன்னொரு தண்ணி பந்தல்ல போய் சர்பத் குடிச்சிட்டு வலிக்கிட்ட போறோம். இந்த பூக்கண்டோட ஓரம். நன்றி, வணக்கம்.